ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி என்ற பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர இரண்டாம் பாவம் இரண்டாம் ராசியான மேச ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த மேச ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய கேது பகவான் எப்படி பயணிச்சு எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இதை நாங்கள் எப்படி பார்த்து பலன் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்தீங்கன்னாக்கா அதை எடுத்து பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாம்ச கட்டம் போட்டிருக்கோம். ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு கட்டத்தில் ஒரு லா எதில் போட்டு அதாவது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிராஸ் கோடு கழிச்சு பார் கோடு கழிச்சு லா போட்டிருப்பாங்க. அதான் உங்களுக்கு 1ஆம் இடம் லக்கணம். ஓகேங்களா? அப்போ அதுலேருந்து 1 2 எண்ணி 3 எண்ணி எழுந்து நம்ம பதிவு பார்த்துக்கலாம். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா அந்த லக்கணத்துக்கு எண்ணி ரெண்டாவது கட்டத்தோட பதிவு தான் இதுக்கு ரெண்டாவது பாவத்தோட பதிவு. ஓகேங்களா? அப்போ வந்து அதோட சாரம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தெரிஞ்சுக்கிறது கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு முன் பேஜில் பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரம் வாயிலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு நேரம் கிரகத்தை கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த கிரகம் அந்த நட்சத்திர வாயிலாக பயணிக்குது. அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இந்த கட்டத்தை பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக புரியும். ஓகேங்களா? சரி, இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீனராசிக்கு பதிவு பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாகிறது வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால், சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் உங்களுக்கு அன்றைய படத்தில் லக்கண பாவகரி பலன் நீங்கள் சிறப்பாக நீங்கள் பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாங்க. ஓகேங்களா? எத்தனை கோடி திசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா 11 கோடி 12 கோடியோட சனி திசைங்க. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னா கேது புத்தி. அப்போ எத்தனை ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பார்த்தீங்கன்னா 19 ஆண்டுகாலம் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசை கேது புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் ஒரு மாதம் 9 நாட்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கத்துக்கு எண்ணி வர இரண்டாம் ராசினு இரண்டாம் பாகமான மேசராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குங்க? அஸ்வினி 1 2 3 4 பாதம் இருக்கும், பரணி 1 2 1 2 3 4 பாதம் இருக்கும், கீர்த்தி 1ஆம் பாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அஸ்வினி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் பார்த்தீங்கன்னா சுய சாரத்தில் அங்கே பயணிச்சு பயணிச்சு எப்படின்னா பலன் கொடுப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ தான் 2 சம்மந்தப்படுதுங்க. அப்போ 2 சம்மந்தப்பட்டு கேது டபுளாக சம்மந்தப்படுறாரு இந்த இடத்துல. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாம் இந்த இடத்துல எப்படி கிடைக்குங்க? அப்போ தடை தாமதம் கொடுப்போம், தடை தாமதம் கொடுப்பாங்க. அப்போ எந்த மாதிரி நம்ம சுத்தமான இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை சம்மந்தப்பட்டது, ஜீவசமாதி சம்மந்தப்பட்டது, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கோயில் ஆன்மீகம், இந்த மாதிரி இந்த ஜோதிடம் மாந்திரிகம் இதெல்லாம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொடர்பில் நம்ம இருக்கும் பட்சத்தில், இல்லை அதுவே தொழிலாக இருக்கும் பட்சத்தில், அது கற்றுக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த அமைப்பெல்லாம் மொத்தம் ஞானத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சின்ன சின்ன மரத்தை கொடுப்பாங்க, தடுமாறத்தை கொடுப்பாங்க, தடை தாமதத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இதை தொடும்போது பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தை தொடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி மாற்று ஜாதிக்காரங்க, அப்போ கிறிஸ்டின் முஸ்லீம் இந்த மாதிரி ஜாதிக்காரங்கிட்ட ஒரு வரவு செலவு வச்சுக்கிறது. ஓகேங்களா? அவங்ககிட்ட ஒரு போக்குவரத்து, பேச்சுவார்த்தை, ஒரு சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு போக்குவரத்து வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு அது பெருசாக பாதிக்காதுங்க. ஓகேங்களா? இப்போ பெருசாக வந்து ரெண்டில் இது நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஓகேங்களா? தடத்தை வந்து இது இந்த மாதிரி காரணத்தை அந்த காலகட்டத்தை தொடுங்க, ஒரு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பரணி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த பரணி சாரத்தில் உங்களுக்கு கேது பக்கம் பயணிச்சு என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். அப்போ இதை என்ன சம்மந்தப்படுறது, 2 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 5 8 சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த அப்போ 5 8ங்கிற பார்த்தீங்கன்னாக்கா மறைப்பொருள் இல்லைங்களா? மாத்திரம் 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 மந்திரம் சரிங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி அமைப்பு இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம ஊர் டு ஊர், ஏரி விட்டு ஏரி, மாநிலம் மாநிலம், மாவட்டத்து மாவட்டம் போய் நம்ம மாதிரி போல வரதுக்கு கூட வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இங்குள்ள ஜீவசமாதி கும்பிட மாட்டோம், அங்குள்ள ஜீவசமாதி கும்பிடுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பிசியோதெரப்பி, ஒரு நரசிங்க ரூமு, அக்கு பஞ்சர், இந்த மாதிரி ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட இயற்கை வளம் சம்மந்தப்பட்ட ஒரு சித்த வைத்தியம், அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு அக்கு பஞ்சர், இந்த மாதிரி ஒரு வைத்தியம் சாலை வச்சு நடத்தக்கூடிய அமைப்பு, இல்லை அங்கே போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, நம்ம சிகிச்சை பார்க்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அமைப்பு கட்டாயம் கொடுப்போம், கட்டாயம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், நம்ம பூர்வீகத்தில் உள்ள எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு இந்த மாதிரி வைத்தியம் தான் நம்மளுக்கு சரிப்பட்டு வருமா தவிர மற்றபடி எதுவுமே நம்மளுக்கு கொஞ்சம் பாயிண்ட் ஒத்து வராது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட்ஸுங்க, அதாவது பழசுங்க இன்னொரு தொற்று நம்ம அதை வாங்கி நம்ம இப்போ யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பாக ஒரு அம்சத்தை கொடுக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம ஊரு டு ஊர் ட்ராவல் பண்ணுறது, அப்போ குழந்தைங்களை வந்து ஹாஸ்டல் படிக்க வைக்கிறதுங்க, அது மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட, கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்டவங்க போகிற பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட வருமானத்துக்காக தன்னோட முயற்சிக்காக பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூரில் பருப்பு வேவாதுங்க. நீங்கள் வந்து ஊரு டு ஊர் அடுத்த மாநிலத்தில் அது அந்த மாதிரி தான் உங்களோட செயல்பாடு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி செயல்பாடு நீங்கள் பண்ணி பாருங்க, சிறப்புன்னு வாழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி பண்ணி எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, கால அளவு பத்தாது, அதெல்லாம் சுருக்கமாக முடிச்சுக்குவோம். அடுத்த போது அடுத்த சாரத்து போய் அடுத்தது பார்த்து கீர்த்திக்கு சார் இல்லைங்களா? அப்போ கீர்த்தி சாருங்கிறது பார்த்தீங்கன்னா 1ஆம் மாதம் புஷ்கர மாதம் இல்லைங்களா? Right, okay. அப்போ புஷ்கர மாதம்னா நவ மாதம் பார்த்தீங்கன்னாக்கா தனுசு வீட்டில் இருப்பார். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா புஷ்கர மாதம் கேது பகவான் வாங்கியிருக்காரு. அப்போ வந்து வந்து 2ஆம் மாதம் சம்மந்தப்படுது. அப்போ 6 சம்மந்தப்பட்டு அதில் வந்து புஷ்கர மாதம் வாங்குறாரு. அப்போ அந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு நம்மளுக்கு நோய் வருது, எதுக்கு நம்மளுக்கு பிரச்சனை வருது தெரியாத புரியாத புதிதாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மள அரசு சம்மந்தப்பட்ட தொடர்புல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது சின்ன சின்ன கசப்பு இருக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடனை வாங்குறதுக்கு உண்டான தாமதம் கொடுப்பாங்க, அரசாங்க லோனுக்கு தாமதம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஏங்க புஷ்கு நம்ம சூரியனோட தானே வாங்கியிருக்காங்க, இப்போ 6 சார் தான் வாங்கிக்கிறாங்க. அப்போ என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது எதுக்கு அந்த கடன் கிடைக்குங்க? அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட அமைப்பு எதாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இயற்கை சம்மந்தப்பட்டதுன்னா ஒரு கோயில் சம்மந்தம், மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி எந்த ஒரு சம்மந்தமாக இருந்தாலும் இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அது ஒரு பாயிண்ட் ஒரு தடெல்லாம் கிடைக்கும். அப்போ தடெல்லாம் கிடைக்குது அப்படின்னாக்கா வேறு விஷயத்துக்கு நம்ம கடகாரன் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ தேவையில்லாத எதுக்கு புரியாத புதிராக போயிருங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதிரி உழைப்பாங்க, நம்மளை ஒரு பின்னி சூனி ஏவல் பண்ணுவாங்க. அந்த ஏவல் எப்படி தப்பிக்கிறது நம்ம வழிமுறை தெரியாது. ஓகேங்களா? பேச்சு எப்படி பேச தெரியாது, கொடுத்த வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுத்துருங்க. அதே நீ பாயிண்ட்டை திருப்பி போட்டு மாற்றி யோசிங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அரசு ஊழியர் யாராக இருக்கணுங்க? இந்த இடத்துல நம்ம வந்து அடுத்த ஜாதிக்காராக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ சமூகத்தில் அடுத்த ஜாதிக்காரங்க, அடுத்த கீழ் ஜாதியாக இருக்கட்டும், அதர் கேஸ்ட், அது முஸ்லீம் கிறிஸ்டினாக கூட இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு மதிப்புக்குரிய ஆளுன்ட்டு தொடர்பு வச்சு ஒரு வர சொல்ல வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு பாயிண்ட் கிடைக்கும், பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, நீ பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.